எப்பயுமே நேர்மையா இருக்கிறது, எப்பயுமே ஹானஸ்டா இருக்கிறது, ஃபேஸ் டு ஃபேஸ் எதுனாலும் வந்து நான் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிடுவேன். இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஒண்ணுமே இல்லாம போயிடுவாங்க அப்படிம்பாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு நல்லதும் இருக்கு. அந்த நல்லது என்ன அப்படின்றத நான் சொல்றேன். காசு இருக்கு பாத்தீங்கன்னா, அதை ஏதோ ஒண்ணு பண்ணி கரைச்சிடுவான். ஒரு சில பஞ்சாயத்து நீங்க கலைச்சு விடக்கூடியதா இருக்கும், ஒரு சில பஞ்சாயத்து நீங்க கலைச்சு விடவே முடியாது. மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம் அப்படின்றது வரும். உங்க பிள்ளைங்க பெருசா சொல் பேச்சு கேட்காதுங்க. சிம்ம ராசி அன்பர்கள், பொதுவா சிம்மத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். சூரியன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்னாலும் பெருசா நான் யாருக்கும் அடங்கிலாம் போக மாட்டேன். பெருசா யார் கீழேயும் வேலை செய்து எனக்கு பிடிக்காது. பெருசா யார் சொல்ற பேச்சையும் கேட்க மாட்டேன். ஏன்னா நானே எல்லாம் பர்ஃபெக்டா செய்வேன், நானே கரெக்டா செய்வேன் அப்படின்ற ஒரு ஆளுமை இயற்கையாவே சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. மற்றவங்கக்கிட்ட அடிப்பணிஞ்சு நடக்கிறது, மற்றவங்களுக்கு வந்து செருப்பா இருக்கிறது, மற்றவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நடிக்கிறது, இது எதுவுமே சிம்மத்துக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனா வந்து பாருங்க, ஒரு சில ஆஸ்பெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ஜென்யூனான கேரக்டர்ஸ். எப்பயுமே நேர்மையா இருக்கிறது, எப்பயுமே ஹானஸ்டா இருக்கிறது, ஃபேஸ் டு ஃபேஸ் எதுனாலும் வந்து நான் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிடுவேன். நான் வந்து பாருங்க மிரர் இமேஜ் மாதிரி, கண்ணாடி மாதிரி, என் முன்னாடி நீ எப்படி நிற்கிறியோ அப்படிதான் நான் பிரதிபலிப்பேன் அப்படின்றது தான் சிம்மம். பட் இருந்தாலும் நிறைய ஆஸ்பெக்ட்ல வந்து பாருங்க, குடும்ப ரீதியா வரும்போது இது அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் நடிக்க தெரிஞ்சா நல்லது. ஆனா என்ன பண்ண முடியும், முடியாது இல்லைங்களா? சரி, ஏன்னா பிறக்கும் போதே அந்த டெண்டன்சியோட நான் பிறந்திருக்கேன், எப்படி என்னால நடிக்க முடியும்? அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பகவான் மீனத்துல போறது அப்படின்றது உங்களுக்கு 8ஆம் பாவம். அப்ப சனி பகவான் என்னவா வராரு அப்படின்னா அஷ்டமத்து சனியா வராரு. இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, சிம்மத்துக்கு அஷ்டம சனி ஒண்ணுமே இல்லாம போயிடுவாங்க அப்படிம்பாங்க. ஆனா உங்களுக்கு ஒரு நல்லதும் இருக்கு. அந்த நல்லது என்ன அப்படின்றத நான் சொல்றேன். பொதுவா வந்து பாருங்க, சனி பகவான் 8ஆம் பாவத்துல வரும்போது, பொதுவாவே சனி 8ஆம் பாவம், அஷ்டம சனி நம்மள சுத்தமா தொடச்சிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்ட திக்குலையும் நம்மளுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துவோம். இதுதான் அஷ்டம சனி. அப்ப அஷ்டம சனி என்னென்ன பண்ணுவான்? மொதல் விஷயம், ஒரு மனுஷனை எப்படி வந்து ஜீரோ ஆக்கணும் அப்படின்றது அவனுக்கு தெரியும். எந்தெந்த விதத்துல ஜீரோ ஆக்குவான்? நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நம்மளோட எக்கனாமிக்கல், நம்ம கையில காசு இருக்கு பாத்தீங்களா, அதை ஏதோ ஒண்ணு பண்ணி கரைச்சிடுவான். ரெண்டாவது, நம்ம கையில காசு இருக்காது. ரெண்டாவது, நம்ம குடும்பத்துல பிரச்சனை. குடும்பத்துல நிம்மதி இருந்தா எதையோ கொஞ்சம் யோசிப்போம் நல்லதா, குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகளை கொடுப்பான். மூணாவது, நம்ம வேலை செய்யற இடத்துல ஏதாவது பிரச்சனை கொடுப்பான். அப்போ ஒரு மனுஷன் முக்காவாசி செத்துருவானா. நாலாவது என்ன பண்ணுவான், நம்ம சுத்தி சரௌண்டிங்ஸ், நம்மளோட நெய்பர்ஸ்க்குள்ள ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவோம். இது முடிச்சிடுமா? அப்போ ஒரு மனுஷன் நிராயுத பாணியா நிப்பான். அஞ்சாவது என்ன பண்ணுவான், நீ நிராயுத பாணியா நிக்க கூட கூடாது, நீ படுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுத்துவான். ஆக இந்த 5 இம்பாக்டையும் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் அஷ்டமத்து சனியா இருக்கும்போது ஏற்படுத்துவான் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப எங்களுக்கு என்னங்க பண்ண போறோம், உங்களுக்கும் அதெல்லாம் ஏற்படுத்த போறோம். ஆனா அதுல ஒரு நல்லதும் இருக்கு, அது பின்னாடி சொல்றேன். சரி, இப்ப இந்த மாதிரி அஷ்டம சனியா இருந்து சனி பகவானோட பார்வை குடும்பத்துல விழுது. ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல விழுறதுனால குடும்பத்துல பெருசா நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. குடும்பத்துல ஒண்ணு மாத்தி ஒண்ணு, ஒண்ணு மாத்தி ஒண்ணு, ஒரு பிரச்சனை போகுதுப்பா, பிரச்சனை போய் அப்பாடா இப்பதான் அந்த பிரச்சனை போதும் போது இன்னொன்னு வருது, இன்னொன்னு வருது. ஆக குடும்பத்துல ஏதாவது ஒரு பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, நீங்க அந்த பஞ்சாயத்தை கொஞ்சம் கொஞ்சமா கலைச்சு விடுவீங்க, திருப்பி வரும்.
ஒரு சில பஞ்சாயத்து நீங்க கலைச்சி விடக்கூடியதா இருக்கும், ஒரு சில பஞ்சாயத்து நீங்க கலைச்சி விடவே முடியாது. ஏன்னா மனுஷ புத்திக்கும் அப்பாற்பட்ட பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கு பார்த்தீங்களா. அதை நம்ம என்ன பண்ண முடியும், காலப்போக்கில் அதுவா மாறட்டும் அப்படின்னு தான் விட முடியும். நிறைய பேர் யோசிச்சு பாருங்க, எல்லாருமே இது வந்து சிம்ம ராசிக்குன்னே சொல்லலை, எல்லா ராசியும் வந்து பாருங்க இது அனுபவப்பட்டிருப்பீங்க. நம்ம வீட்டுல சில பிரச்சனைகள் வரும். நம்ம சில பிரச்சனைகளை நம்மளோட புத்திசாலித்தனத்தினால கிளியர் பண்ணி பரவாயில்லப்பா நான் ரொம்ப புத்திசாலி சபாஷ் அப்படின்னு எனக்கே நான் ஒரு சபாஷ் போட்டுப்பேன். ஆனா சில பிரச்சனைகள் நான் என்ன தலைக்கீழ நின்னாலும் காரைக்கால் அம்மையார் மாதிரி அது வந்து மாறவே மாறாது. அப்ப அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம என்ன பண்ண முடியும், விடு கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடலாம், காலப்போக்கில் போட்டோம் கடவுள்கிட்ட ஒப்படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி கடவுளை போய் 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 கும்பிட்டு வருவோம். அப்பயும் அது தீராது. அப்பனா என்ன அர்த்தம், நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமா வரும்போது மட்டும்தான் அது மாறும் அப்படின்றது விதி. அந்த மாதிரி உங்க குடும்பத்துல பல விஷயங்கள் நடக்கும். ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, காலம் வரும்போது மாறும், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அமைதியா இருங்க. புரியுதுங்களா? ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது வந்து பாருங்க, சனி பகவான் அஞ்சாம் பாவத்தை பார்க்கிறார். அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால பிள்ளைங்க ரீதியா 100க்கு 100% மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம் அப்படின்றது வருங்க. பிள்ளைங்க பெருசா சொல் பேச்சு கேட்காதுங்க, அடங்காதுங்க. என் பிள்ளை வந்து பாருங்க, ஸ்ரவன்குமார் அப்படின்ற புள்ள கூட வந்து பாத்தீங்கன்னா இப்ப என் பிள்ளைய அது பேய் குமார் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பிள்ளை மாறும். புரியுதுங்களா? கவலைப்படாதீங்க. அது திரும்பி ஆட்டோமேட்டிக்கா ஸ்ரவன்குமாரா மாற வேண்டிய காலமும் வரும். புரியுதுங்களா? திரும்பி மாறும், don't worry. அதுக்கடுத்து வந்து பாருங்க, சனி பகவான் 10ஆம் பாவத்தை பாக்குறார். தொழில்ல பிரச்சனை, நான் ஆல்ரெடி சொல்லும் போதே ஆரம்பிச்சேன், திருப்பி திருப்பி நான் அதை சொல்ல விருப்பப்படல. தொழில்ல பிரச்சனை, தொழில்ல கஷ்டம், தொழில்ல குழப்பங்கள், கிணறு வெட்ட பூதம் கிளம்புதுப்பா. கிணறு ஒவ்வொரு நோண்டுறதுக்கும் ஒரு மண்ணு, ஒரு இது மண் எடுக்கிற திருப்பி ஒரு பூதம் கிளம்புது. அந்த மாதிரி பல பூதங்கள் கிளம்பும். அதுக்காக நம்ம வந்து மண்வெட்டியை போட்டு வந்து கிணறே வெட்ட மாட்டேன்னு உட்காந்துடக்கூடாது. எவ்வளவு பூதம் கிளம்புதோ கிளம்பட்டும். விக்ரமாதித்தன் வேதாளம் கதை தான். திருப்பி திருப்பி தோள் மேல தூக்கி போட்டுன்னு போவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி திருப்பி திருப்பி நம்ம வந்து நம்ம வேலையை செஞ்சுட்டே இருக்கணும். செய்ய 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 சனி பகவான் அடடா இவன் பக்குவப்பட்டுட்டா, இவனோட மனசு எவ்வளோ அடிச்சாலும் தாங்குற அளவுக்கு மனசு வந்து ஸ்திரமாயிடுச்சு, அதனால நம்ம இவ்வளவு பெருசா கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சனி பகவான் அமைதியாவர். புரியுதுங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம நாய் துரத்துது, நம்ம ஓடுறோம் அப்படின்னா நாய் துரத்திட்டே தான் வரும். நாய் நின்னு பாருங்க, இது ஒரு சின்ன சிம்பிள் எக்ஸாம்பிள் தான். நின்னு பாருங்க, நாய் வந்து தூரம் நின்னு கத்திட்டே இருக்குமே தவிர உங்களை வந்து கடிக்காது. அந்த கதை தான் இங்க வந்து. அதுக்காக சனி பகவானை நாயோட கம்பேர் பண்றீங்களா அப்படின்னு சொல்லாதீங்க. சொல்ற பிரச்சனைகளை நான் சொல்றேன், பிரச்சனைகளை நாயோட கம்பேர் பண்ணிக்கோங்க அப்படின்ற. சரி, ஓகே. இப்ப சனி பகவான் அஷ்டமத்து சனியா இருந்து என்னென்ன பாவத்தை பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பேச ஆரம்பிக்கும் போது சொன்னீங்களேங்க, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு நல்லது இருக்கு நான் சொல்றேன் அப்படின்னீங்க. அது என்ன நல்லது அப்படின்னா, இங்க வந்து பாருங்க, சிம்மராசி அன்பர்களை வெறும் அஷ்டமத்து சனியை பத்தியுமே சொல்லி நாங்க வந்து கஷ்டப்படுத்த விருப்பப்படல. ஒரு நல்லதும் இருக்கு. இந்த 2.5 வருஷத்துல வந்து பாருங்க, குரு பகவான் மே மாசம் 14ஆம் தேதி பயிற்சி ஆகிறார்ல, தோராயமா அடுத்த ஏப்ரல் 2026 ஏப்ரல் வரைக்குமே வந்து பாருங்க, அவர் 11ஆம் பாவத்துல இருக்காரு, லாபஸ்தானத்துல இருக்காரு.
அப்ப பொதுவாக விஷயம் சொல்லுவாங்க, ஒரு மனுஷனுக்கு கையில காசு இருந்தா மட்டும் பல பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு மனோ வலிமை அப்படின்றது வந்துடும். அந்த காசு அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் கொடுத்துருவார். இது ஒரு பெரிய ரிலீஃப் இல்லைங்களா? பெரிய ரிலீஃப். அப்ப காசை வந்து முடக்க மாட்டார். ஒரு வருஷம் குரு வந்து பாருங்க, சனி மண்ணை நோண்டி உங்களை புதைக்க பார்ப்பார், உள்ள அப்படியே போட்டு அமுக்க பார்ப்பார். குரு பகவான் கையை வச்சு தூக்கி விட்டுருவார். அப்ப இது இந்த ஒரு வருஷம் ஒரு எக்ஸ்ட்ராடினரி பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். மீதி ராவுக்கு எதுவும் அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்கள விட்டுடலாம். ஒரு வருஷம் குரு உங்களை சாலிடா காப்பாற்றுவார். அதுக்கப்புறம் 1.5 வருஷம் தான் நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து பாருங்க, ஒரு தர ஃபுல்லும் நல்ல விளக்கெண்ணெய் ஊத்திட்டு இருக்கு, நம்மளை நடக்க விட்றாங்க. அப்ப நம்ம எப்படி நடப்போம்? ரொம்ப ஜாக்கிரதையா ஒவ்வொரு அடியும் பார்த்து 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 வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி பார்த்து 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 நீங்க நடக்கும்போது இந்த ஒரு வருஷம் சூப்பராக கடந்து போயிடும், பிரச்சனையே இல்லை. அடுத்த 2025 2026 பாதி போயிடும். அதுக்கப்புறம் 1.5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நீங்க பார்த்து நடக்கும்போது இதை ஓவர் கம் பண்ணிக்கலாம், இதுவும் கடந்து போகும் அப்படின்னு தான் சொல்றேன். சரி, அடுத்து வந்து பாருங்க, சனி பகவான் 8ஆம் பாவத்துல இருக்கிறதுனால பொதுவாக அந்த அஷ்டமத்து சனி அப்படின்னாலே என்னோட பதிவுங்களை பாக்குறவங்களுக்கு தெரியுங்க, உலகத்திலேயே இருக்கிற ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் என்ன அப்படின்னா அறந்தாங்கி பக்கத்துல எட்டியத்தளி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்க அகஸ்தீஸ்வரர் கோயில் இருக்கு. அந்த அகஸ்தீஸ்வரரை வழிபாடு பண்றது அப்படின்றது இந்த அஷ்டம சனியினோட ஒரு கிடுக்குப்பிடியிலேருந்து நம்மளே ரிலீஃப் பண்ணிக்க முடியும். அதுக்காக ஒரே முறை வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்தீஸ்வரர் கோயிலை வந்து நம்ம அகஸ்தீஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு ஐயோ நான் எட்டியத்தளி கூட போயிட்டு வந்தேன், எனக்கு நல்லாவே ஆகலையே அப்படின்னு கேட்கக்கூடாது. கஷ்டம் கொடுக்கணும் அப்படின்றது அவரோட விதி. ஆனா நம்மளுக்கு இருக்க அஷ்டம சனியில அங்கேயே நம்ம வந்து அந்த கோயில் பூஜாரியே இருந்தா கூட அஷ்டம சனியும் போது 2.5 வருஷம் கொடுக்கணுன்றத 2.5 நிமிஷமாவது அவரை வதக்கி எடுப்போம் அப்படின்றது உண்மை. அப்ப நம்ம முடியும் அப்படின்னா ஒரு 5-6 முறை, ஒரு 6 மாசத்துக்கு ஒரு முறை நீங்க வந்து இந்த அகஸ்தீஸ்வரர் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு தான் சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, தினம்தோறுமே தசரத மகாராஜா எழுதின நீல் சனி ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒரு ஸ்தோத்திரம் இருக்குங்க. அந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்றது அப்படின்றது சனி பகவானை மகிழ்விக்க ஒரு உதவிகரமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல நேர்மையா இருங்க, நியாயமா இருங்க, ஹானஸ்டா இருங்க. எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம் தான், பட் வேற வேற விதத்துல அந்த டிகிரிஸ் வந்து கொஞ்சம் மாறும். எல்லா விதத்துலயும் நீங்க வந்து நேர்மை, நாணயம், ஒழுக்கம், பண்பு மிக்கவர் இப்படியெல்லாம் இருக்கீங்க அப்படின்னா சனி பகவான் பெருசா உங்களுக்கு எடுக்க மாட்டார் அப்படின்றது தான் உண்மை. ஆக அஷ்டமத்து சனியை நினைச்சு பயப்பட வேண்டாம், குரு பகவான் காப்பாத்துவாரு அப்படின்றதுல எல்லளவும் மாற்றுக்கருத்து கிடையாது. ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்காரா மட்டும் பார்த்துக்கோங்க. வாழ்த்துக்கள்.